ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே சையங்காரின் பணிமான நமஸ்காரங்கள் மாத பல்லன் விஸ்வா வச வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம் தட்சிணாயணத்தில் வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம் அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாசபதி இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம் திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தில் வரக்கூடிய சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் சாரம்னு பார்த்தனா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு சிம்மத்தில் ஐந்தாவது ராசியான சிம்மத்தில் சுக்கரனும் கேதுவும் ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியனும் ஏழாவது ராசியில் வந்து செவ்வாய் அதாவது துலாத்தில் கும்பத்தில் சனி வக்ரம் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாதத்தில் பார்த்தோன்னா வரக்கூடிய மாற்றங்கள் இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன் கன்னியாராசியிலிருந்து துளாராசிக்கு போகிறார் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு கடக ராசியில் போய் அதிகாரமாய் உச்சம் பெறுறார் இந்த குருவினுடைய அதிகாரம் தனியா வீடியோ போடுறேன் அதை பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும்ன்றது தனியா போடுறேன் ஏன்னா இது வந்து வருஷ கிரகம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசத்துக்கு மேல நாலு அஞ்சு மாசத்துக்கு மேல வந்து குரு அங்க இருக்க போகிறார் ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார் ஒரு ரெண்டு மாதம் கழித்து வக்கரகதி அடைகிறார் அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போகிறார் மிதுனத்தில் வக்கரகதியிலேருந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரணும் இந்த வக்கரகதியிலேருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மார்ச்சில் தான் வரும் சரி இந்த மாதத்தில் வந்து சுக்கரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வரார் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ இந்த மாறுதல்களோடு இந்த மாதம் போகிற இந்த மாதம் நடக்கிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி அமாவாசை அதாவது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் அதாவது தைய அமாவாசை மாலை அமாவாசை ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது இந்த மா இந்த அமாவாசைகளில் வந்து நிச்சயமாக பெத்திருக்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதற்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம் அன்றைக்கி வந்து பித்தர்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் புதுசாக ஆரம்பிக்கிறோம் ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது படிப்பு ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது அன்றைக்கி பித்தர்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள் அதனால் அதற்கு உண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்தாலே நவராத்திரி வருது பெரிய விசேஷமான ஒரு அதாவது இந்தியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்பது நாட்கள் ஒம்பது அதாவது பெண் தெய்வத்தை வைத்து அதாவது வணங்கக்கூடிய காலகட்டம் ஒரு ஒம்பது நாட்களும் சரி மிகவும் ஏற்றமான காலம் முதல் மூன்று நாட்கள் பார்வதிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும் ஒம்பது நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம் கடைசி ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை அதாவது ஆயுத பூஜை இதெல்லாம் வரும் அது வந்து இரு அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை சொல்லுவாங்க விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னைக்கு வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்பவும் நல்லது அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள் இதை தவிர பார்த்த இல்லையானால் ரெண்டு பத்து அன்னைக்கு வந்து பார்த்தா அக்டோபர் செகண்ட்னு சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி நம்மளுடைய தேசப்பிதாவினுடைய அதாவது பிறந்த தினமாக சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி ஸோ அதனால் வந்து அதுவும் ரொம்ப விசேஷம் தேசத்திற்காக பாடுபட்டவர் தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா என்ன மாதிரியான ஏற்றங்கள் என்னென்ன விசேஷங்கள் மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரணும் நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறோம் அந்த கட்டணத்தை போ அனுப்பிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை பிடிஎஃப் போடுறேன் அதில் சந்தி இருக்கான்றத பார்க்குறேன் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி அது தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்திகள் இருக்கிறத பார்ப்போம் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவாழ்லாமே இந்த பாத சந்தியில் வந்து ரொம்ப இந்த இந்த லக்னத்துக்கு இந்த தசை ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினச்சிட்டு இருப்போம் ஆனால் ரொம்பவும் மோசமாக இருக்கும் ஏன்னால் அதற்கு முந்தின பாதத்தில் பிறந்திருப்போம்

சரியாக பார்த்து செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கும் அதற்கு பிறகு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்மம் இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமைகள் இன்றைய நிலைமையில் இருக்கக்கூடிய கோல்சாரம் நிலைமைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்றத சொல்கிறேன் இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது அதில் என்னென்ன செய்யலாம் என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாபச வருஷம் பார்க்கலாம் கன்னி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் ஆட்சி பெற்று போயிருக்கார் புதன் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார் ஆட்சி பெற்று போயிருக்கார் இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஒரு பத்து நாளைக்கு எங்கே இருக்கார் அதாவது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் விஸ்வா வருஷம் புரட்டாசி மாதம்னு சொல்றோம் இந்த விஸ்வா வருஷம் புரட்டாசி புரட்டாசி மாதத்தில் பார்த்த இடையானா உங்களுடைய ராசியிலேயே புதன் திரிகோணத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த உச்சம் பெற்று ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ராசிநாதன் ராசிலேயே இருக்கார் இருபத்தி ஒம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலாம் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறோம் அதுவும் சிறப்பான வீடு ஏன்னா ராசிநாதனான புதனுக்கு ஒரு நல்ல நட்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது துலாம் அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பெரிய ஏற்றம் இருக்கும் ஏன்னா புதன் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருந்தாலும் புத்தி கூர்மை வெளிப்படக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கும் கன்னியா ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய உடலை விட புத்தி மூலியமாக எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்துக் கொள்ளக்கூடியவர்கள் அதனால் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசியிலேயே சூரியன் இருக்குது ஏன்னா கன்னியா ராசி அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு வர்றது தான் கன்யா மாதம்னு சொல்லுவோம் கன்யா ராசிக்கு உண்டான மாதம் அது இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா சூரியன் மிகப்பெரிய நட்பு வீடு அவருக்கு சூரியனுக்கு நட்பு வீடு புதனுடைய வீடு புதனும் நட்பு கிரகம்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறத வந்து அதாவது புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவா அதுவும் ராசியிலேயே இருக்கிறது பொதுவாகவே சூரியனும் புதனும் எப்பவுமே கிட்ட கிட்ட வந்துட்டு போகிறதுனால புத ஆதித்ய யோகம் ரொம்ப காமனா இருக்கும் இருந்தாலும் கேந்திரங்களிலோ கோணங்களிலோ ராசியிலயோ இருந்ததே ஆனால் பிறக்கும் போது லக்னத்துல அது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கும் பொதுவாகவே புத ஆதித்ய யோகம் இருந்தா என்ன அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஈஸியா அப்சர்வ் பண்ணுவாங்க அது தவிர வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து டக்குன்னு மைண்ட்ல அவங்க கணக்கு போட்டு இது சரியா இருக்கும் மாதிரியா இருக்காதுன்னு சொல்லுவாங்க அதனால தான் இந்த க பார்த்தீங்களே ஆனால் அந்த பொதுவாகவே வந்து கணிதம் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய துறையில் இருப்பாங்க அதை தவிர வந்து அனலிட்டிக்கல் சைடு எந்த ஒரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப கெப்பாசிட்டி அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் பொதுவாகவே இந்த சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் கணிதத்துறைன்னு சொல்லக்கூடிய சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் டிராஸ்மென் அதாவது இந்த புக்ஸ் எல்லாம் வச்சுருக்கிற லைப்ரேரியன்ஸு அது தவிர வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிறவங்க இவங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த புதன் சம்பந்தம் புதனுடைய விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும் அதை தவிர இந்த ஜோசியத்தில் வல்லுநர்களாக இருக்கிறவங்களுக்கு புதன் மிகவும் முக்கியம் புதன் இருந்தால் மட்டும்தான் கணிதத்தன்மையை மிக அழகாக புரிந்து கொண்டு அடுத்து அவர்களுக்கு சொல்ல முடியும் அது தவிர வந்து ஜோதிடத்துக்கு புதன் மட்டுமே போறாது அது தவிர குருவும் தேவை இருக்கும் ஏன்னா குருவின் ஆசீர்வாதம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் மனசுல போனது அது திருப்பி ஒழுங்காக வராது அதனால வந்து குருவின் ஆசீர்வாதம் நிச்சயமாக வேண்டும் சரி இப்போ கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல பெரிய விஷயங்கள் இருக்கு என்ன அப்படின்னா இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போது குருவினுடைய மாற்றம் பெரிய மாறுதல் கொடுக்க கொடுக்கப்போது ஏன்னா பதினொன்றாம் இடத்துல குரு வர எட்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் அது ஒரு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் எது நினைச்சாலும் நடக்கக்கூடிய வாய்ப்பு சுகங்கள் கூடக்கூடிய வாய்ப்பு அதை தவிர வந்து பதினொன்றாம் இடத்துல குரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுக்கு வந்து புதிய வேலை கிடைக்கும் என்னடா இது நாள் கழிச்சு வேலை சார் ஆறாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு ஆறாம் இடத்தின் அதிபதி வக்கரகதியில் இருந்தாலும் சனி பெற்றாலும் ராகுவோட சம்பந்தம் பொதுவாகவே ராகுவோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்கரம் அடைஞ்சிருந்ததுன்னு அதனுடைய அதனுடைய பவரும் சரி பொட்டன்சியும் சரி ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால தூக்கமின்மை கொஞ்சம் இருக்கும் வெளிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய என்ன மூதாதையர்கள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு சரி பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்லுவோம் இப்போ சூரியன் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் சரி அதை தவிர புதன் பார்த்தேன் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் போகிறோம் ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துலையும் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் அதிபதி ராசியிலையும் இருக்கார் அப்படி ஒரு மாற்றத்தில் இருக்குது இதில் வந்து பார்த்த இல்லையானால் பணம் அதிகமாக வரும் சுப செலவுகள் வரும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சுக்கரனும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே உண்டான அந்நியும் அன்னியும் நல்லபடியாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தடித்த பேச்சுக்கள் வரும் அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது அவர் வந்து புதனும் சேர்ந்து போனதுனால உங்களுடைய பேச்சு ரொம்ப இனிமையாக போகக்கூடிய அடுத்தவர்களை சார்ந்து அடுத்தவர்களிடமிருந்து வேலைகளை வாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு நாசுக்குத்தனமாக பேசி உங்களுடைய வேலைகளை சாதித்துக் கொள்வீர்கள் இதை தவிர பார்த்த உங்களுடைய ராசியிலேயே சுக்கரன் வரும் சுக்கரன் வந்து அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வந்து சுக்கரன் உங்களுடைய ராசியில் வந்து நீச்சப்படுறார் என்ன சார் இது எடுத்த உடனே நீச்சப்படுறாருன்னு சொல்கிறீங்களே சுக்ரன் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை நீச்சம் அடைந்தாலும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய விசேஷம் என்ன பரிவர்த்தனை உங்களுடைய ராசிநாதனும் ரெண்டாம் அதிபதி அதாவது ஒரு ராசிநாதனும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஏற ரெண்டாம் அதிபதி உங்களுடைய வீட்லேயும் உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் வீட்லேயும் இருக்கிறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக என்ன நடக்கும் அப்படின்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும் குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு பண வரவு நிச்சயமாக நல்லபடியா இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக அமைய போறது இந்த காலகட்டத்தில் புதிய வேலை மாறுதல்கள் அமையக்கூடிய வாய்ப்பு வேலையில வந்து பெரிய ஏற்றம் இருக்கும் உங்களுடைய தொழில அபரிமிதமான லாபம் இருக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ஜாதக பரிவர்த்தனை பண்ணால் கண்டிப்பாகவே இரண்டாவது திருமணம் ஆகும் இதை தவிர பார்த்தீங்களே என்றால் மூ மூத்த சகோதர சகோதரிகள் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் அது தவிர நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால பணம் எந்த இடத்துலையும் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா அஞ்சாம் இடத்த குருவே பாகரன் அதனால் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த மாதம் வந்து உங்களுடைய சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள் இந்த சந்திராஷ்டம காலத்தில் அருகில் இருக்கக்கூடிய குளத்துலேருந்து ஒரு அல்லிப்பூ கொண்டு போய் சிவன் கோவில் கொடுங்க நிச்சயமாக உங்களுடைய சந்திராஷ்டம பிரச்சனைகள் கம்மியாகக்கூடிய கூடிய வாய்ப்பு உண்டு இந்த கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது இவர் இவர் வரதராஜபுரமால போய் சேவிச்சுட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் காஞ்சிபுரம் போய் வரதராஜன் போய் சேவிச்சுட்டு வாங்கும் பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்